Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா காட்டூர் முருகன் கோயில் தெருவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடத்துல தெற்கும் மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட் இது. இது வந்து இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியல, எல்லாமே டியூட்டியில் இருக்காங்க. அதனால் நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மூணு போர்ஷனாக இருக்குது. கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ரெண்டு போர்ஷனாக இருக்குது. வாடகைக்கு விட்டால் ஒரு பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் வாடகை வரும். பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, இபி கனெக்ஷன் தனித்தனியாக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. அது ஒரு வீடு, இது இது ஒரு வீடு, கீழே கிரவுண்டில் ஒரு வீடு, மொத்தம் மூணு வீடாக இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி காட்டூர் பகுதியில் கிடைக்கிறது கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. கமர்ஷியலாக நம்ம இதை யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஏரியா நீட்டான ஏரியா, பக்கத்துலேயே எல்லா வசதிகளுமே இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஸ்கூலு, காலேஜஸ், மெடிக்கல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அதே போல் ஒருத்தர் காலி பண்ணால் உடனே புக் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு ஏரியா, கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோட விலை எழுபத்தி அஞ்சு தான். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் trichy property.